என்னமோ தெரியவில்லை, சில நாளாய் என் இதயம் யாரையோ நினைத்து ஏங்காமல் எனக்குள் தொலைந்து போனவளை நினைத்து ஏங்குகிறது. அவள் அருகே இல்லை என்று சொல்லியும் கேட்காமல் அவள் கொலுசு சத்தத்திற்காக ஏங்குகிறது. அடிக்கடி என்னை ஆறுதல் படுத்துபவள் எங்கே என்று என்னை கேட்டு அழுகிறது. அவள் அன்பை பற்றி பேச முடியாததால் துடியாய் துடிக்கிறது. அவளுக்காக தவிக்கிறது. பார்ப்பவர்களை எல்லாம் நேசித்து பாதை மாறி போக முடியாமல் அவள்தான் வேண்டுமென அப்படி துடிக்கிறது அப்பாவி இதயம். நான் மறந்துவிட்டேன், அவள் எங்கு இருக்கிறாள் இன்னும் எனக்கு தெரியவே இல்லை. நிறைய வலிகளை தாங்கிவிட்டேன், அவளுக்காக நிறைய இடத்தில் அவமானம் பட்டும் விட்டேன் என்று எத்தனை முறை சொல்லியும் என் இதயம் அவளைத்தான் இந்த நிமிடம் வரை நினைத்து துடிக்கிறது. நினைக்கவே வேண்டாமென நித்தம் நித்தம் நினைத்தாலும் நிஜமான அன்பு அவள் மேல் வைத்ததாலோ என்னவோ என்னால் மறக்க முடிந்த பின்னும் என் இதயம் மட்டும் அந்த இனிமையானவளை இன்னும் நினைத்து கொண்டே துடிக்கிறது. அவள் முகம் பார்க்க விருப்பமில்லை. அவள் அலைபேசி என்னையும் அவளை மறந்த அந்த நிமிடமே மறந்தும் விட்டேன். எனக்காக பல இடங்களில் ஏறி இறங்கிய அவள் பாதம் மட்டும் நினைவிருக்கிறது. அதனாலோ என்னவோ என் இதயம் அவள் ஆழமான அன்பை தேடியே அலைகிறது. உங்கள் இதயமும் இந்த நிமிடத்தில் யாரையாவது தேடி நினைத்து நினைத்து துடித்தால் அந்த இதயத்திடம் சொல்லுங்கள், அவள் என்றாவது ஒரு நாள் வருவாள் என்று. உங்கள் இதயமும் இந்த நிமிடத்தில் யாரையாவது நினைத்து துடித்தால் அந்த இதயத்திடம் சொல்லுங்கள், என்றாவது ஒரு நாள் அவள் வருவாள் என்று.